Red Giant Movies,
ஏய் ஏய் Sonia, எனக்கு ஒரு சந்தேகம்.
Disney Plus Hotstar presents Vaalai, Navi studio.
இந்த காய்ச்சம நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கா, இல்ல உலகம் பூரா இருக்காள?
காய்ச்ச மரம் வாழை தான்.
ஏன் ஏக்கல இப்படி கேட்க?
சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல.
இல்ல வேற எந்த ஊர்லயும் இந்த காய்ச்சம் இல்லைன்னா நம்ம அந்த ஊரை பார்த்து ஓடி போயிடலாம்ல, அதான் கேட்டேன்.
மாரி செல்வராஜ்.
லே சிவனச்சா, கதவு திறல.
திறக்க முடியாது.
ஏய் கதவு திற, கதவு திறங்கறல்ல.
நீக்கு காய்ச்சம் காட்டான்னு சொன்னேன்.
லீவ் நாள்ல தானே போப் போற, அதுக்கு வலிக்குதா? கதவு திற.
என்னால லீவ் நாளே எந்த நாளே போக முடியாது.
சரி நீ போக வேண்டாம், கதவு திற.
நீ அட்வான்ஸ் போய் திருப்பி கூட அப்படின்னா தான் திறப்பேன்.
சரியில்ல, முதல்ல கதவை திற.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது.
வாழை, அந்த வாழை தான் காய்ச்ச மரம் இருக்குது. ஸோ அந்த திருநெல்வேலி பக்கம்லாம் அப்படி பேசுவாங்க. ஸோ அவன் வந்து வேலைக்கு வந்து அனுப்பி விடுறாங்க. அவனுக்கு பிடிக்கல. ஒரு கலையரசன் நடிச்சிருக்காரு. ரெண்டு ரெண்டு அடே அப்பா, ரெண்டு ரெண்டு தாறு ரொம்ப வெயிட்டா இருக்கும். மாடு மேய்க்க அச்சோ படிக்கிற பையனா. அம்பேத்கர் போட்டோ வச்சிருக்காங்க. போலீஸ் பிடிச்சிட்டு போகுது. அவங்க அம்மா போட்டு அடிக்கிறாங்க. சிவனேசா பையன் தண்ணியில விழுந்துட்டான். சிச்சோ.
அம்மா, அம்மா, அக்கா, அக்கா, கதவை திறக்கா. அம்மா, அம்மா, திறமா. அக்கா, கதவை திறக்கா. அம்மா.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.
வாழை 23 ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் அந்த வாழை படத்தோட ட்ரைலர் நம்ம பார்த்தோம். இது வந்து மாரி செல்வராஜ் அவருடைய படங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற படங்கள் தான் நிறைய எடுத்துட்டு, ஒருவேளை அவர் அனுபவ ரீதியாக அது அனுபவிச்ச கஷ்டங்களை இந்த படத்துல கொடுக்குறாரா தெரியல. படம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு சின்ன பையன், அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உள்ள பையனா இருக்கான் போல இருக்கு. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காய்ச்ச மரம் அப்படிங்கிறாங்க. ஸ்கூலுக்கு வந்து வாழை இதாட்டு இருக்கு. நம்ம ஊர்ல சொல்றது வாழை இதும்போம், அந்த ஊரோட பழக்கம் பேச்சு வழக்கு. இதை வந்து வெட்டுறதுக்கு கூலி மாதிரி அவங்களை கூட்டிட்டு போறாங்க. அதுதான் இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வறுமை தாங்க காரணம். அதாவது குடும்பத்தோட சூழ்நிலை, வறுமை, வேற வழி இல்லாத இருக்கும், அவங்க அப்பா இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். இந்த பையன் போனாதான் அவங்க வீட்டுல அடுப்பெறிகிற கண்டிஷன் இருக்கும். அதனால அவங்க அம்மா என்ன பண்றாங்க, இந்த பையனை வந்து போய் நீ வந்து அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு இவனை அனுப்பி விட ட்ரை பண்றாங்க. அந்த பையனுக்கு பிடிக்கலன்னு முடியாதுங்க. ஏன்னா ஒரு வாழை தாரை தூக்குறதுக்கு ரெண்டு பேர் வேணும். ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா தான், ஒருத்தர் நல்லா கொஞ்சம் பலமா இருந்தா ஒருத்தர் தூக்கிடலாம். அந்த சின்ன பையன் வந்து அந்த ரெண்டு தாரை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நடந்தே போற மாதிரி எல்லா குரூப்பா நடந்து போறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. தன்னோட வறுமை காரணமா ஒரு போராடக்கூடிய, வறுமையில போராடக்கூடிய ஒரு பையன் வந்து இப்படி வந்து படிப்பும் இல்லாத இருக்கு, எப்படி வந்து சர்வே பண்ண போறோம் அப்படிங்கறத அந்த படத்தோட கதையா இருக்க மாட்டிருக்கு. இன்னும் அம்பேத்கர் அவரோட போட்டோ காட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என்ன சிந்தனையா இருக்கும்னா, அதாவது அவர் வந்து சொன்னது என்னன்னா, அவரோட மக்களுக்காக அவர் சொன்னது வந்து படிங்க, படிச்சாதான் உன்னோட அடையாளம் மாறும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவரோட கதையை வந்து அவர் கொண்டு வந்தாரான்னு தெரியல, அதை கொஞ்சம் காட்டியிருக்காங்க. ஸோ பிடிக்காத அந்த பையன் என்ன பண்ணிடுறான்னா கடைசியா வந்து தண்ணியில போய் குதிச்சாடுறான். இந்த படத்தோட ட்ரெய்லரா காட்டியிருக்காங்க. இது வந்து போற்றக்கூடிய ஒரு படம் இல்லைங்க, ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு படமா தான் இருக்கு. ஸோ தொடர்ச்சியா பரியேறும் பெருமாள் ஆகட்டும், அசுரன், கர்ணன் படம், ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு உண்மை கதையை தழுவுன ஒரு கதையா தான் நிறைய படங்கள்லாம் எடுத்துட்டு வர்றாரு. நம்ம இந்த படத்தை பார்க்கலாம், ரிவ்யூ சொல்லலாம், அந்த வேற ஒரு ஸ்டோரியில நம்ம மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.